வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்குங் கல். வீழ்நாள்ங்கிறது கழியும் நாட்கள், நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்குது, வீணாக்குதல். படாமைனா செய்யாமல், நன்றாற்றின உதவி, உதவி செய்யாமல் ஒரு நாள் கூட நேரத்தை வீணடிக்காதே. நன்றாற்றின் உதவி செய்தால், உதவி செய்தால் என்ன பயன்னா அஃது ஒருவன், அந்த உதவியானது ஒருவனின் வாழ்நாள் வழியடைக்குங்கல். வாழ்நாளுங்கிறது ஒரு பிறவி, வழியடைக்குங்கிறது தண்ணி நிறைய போயிட்டு இருக்கும்போது அந்த தண்ணியை போகாம இருக்கிறது கல் போட்டு அணை கட்டி தடுத்து நிறுத்துவாங்க. நிறுத்தும் போது தண்ணி ஒரு இடத்துல தேங்கி நிற்கும். அதை போல பிறவி, அடுத்த பிறவி வேண்டாம்னு நினைக்கக்கூடியவங்க, அது யாருன்னு நினைப்பான்னா பல பிறவிகள் எடுத்து வாழ்ந்து அனுபவிச்சாங்க, வாழ்ந்தது போதும் எனக்கு இனி பிறவி வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த பிறவியை தடுத்து நிற்கணும். எப்படி தடுத்து நிற்கணும்னா, பிறவிங்கிறது ஒரு ஆயுள் காலத்துல நம்ம நல்வினை நடக்கும், தீவினை நடக்கும். எதனால நடக்குதுங்கிறது மனுஷனுக்கு உயிரோடு சேர்ந்து காமம், கோபம், மயக்கம் இருக்குது. அதோட சேர்ந்து ஆசையும் வெறுப்பு இருக்குது. அப்ப நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். வரும்போது இன்ப துன்பங்களை அனுபவிச்சவங்க எனக்கு பிறவி வேண்டாம், நான் வாழ்ந்தது போதும் நினைக்கக்கூடியவங்க வீழ்நாள் படாமை நன்றாற்றின் ஒரு நாள் கூட விடாமல் தொடர்ந்து அறம் செய்யும் போது அந்த அறச்செயலானது அவனுக்கு அடுத்த பிறவி இல்லாம தடுத்து நிறுத்தக்கூடிய கல்லாக இருப்பது அறச்செயல்கள் தான். அஃது ஒருவனின் வாழ்நாள் அடைக்கும் கல்லாக இருக்கும். பிறவியை அறுத்து இறைவனோடு சேரக்கூடிய வீடு பேறு கிடைக்கும். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். ஒருவன் வாழ்ந்தது போதும் இனி எனக்கு பிறவி வேண்டாம் நினைக்கக்கூடியவங்க தொடர்ந்து அறம் செய்யும் போது அவங்க பிறவியை அறுக்கக்கூடிய கல்லாக இருப்பது அற செயல்கள் தான். பிறவியை நீக்கி இறைவனோடு சேரக்கூடிய மோட்சங்கிற பேர் கிடைக்கும். அதுதான் வீடுங்கிறான்.